ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு இடையிலே ஒரு புதிய சரத்தை தேர்தல் ஆணையம் புகுத்தியிருக்கிறது அதாவது இதுவரையில் ஜென்ரேஷன் ஒன் ஜென்ரேஷன் டூ என்றுதான் இருந்தது ஜென்ரேஷன் த்ரீ என்ற ஒன்றை புதிதாக இந்த தேர்தலில் அறிமுகப்படுத்திருக்கிறார்கள் இது காண்டக்ட் ஆஃப் எலெக்ஷன் ரூல்ஸ் செக்ஷன் ஃபார்ட்டி நைன் டிக்கு எதிரானது என்பதை நாங்கள் ஏற்கனவே டெல்லியிலேருந்து வந்த தலைமை தேர்தல் ஆணையரிடம் நானும் திமுக சட்டத்துறை செயலாளர் என்ஆர் இளங்கோ அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையத்துடைய கவனத்திற்கு இதை கொண்டு வந்தோம் புதிதாக அறிமுகப்பட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த ஜென்ரேஷன் த்ரீ என்பது கண்டக்ட் ஆஃப் எலெக்ஷன் ரூல்ஸுக்கு புறம்பானது என்று சுட்டிக்காட்டிய போது அவர்கள் அசைத்து கொண்டார்களை ஒழிய அதற்கு உரிய பதிலை இதுவரையிலே வராத காரணத்தினால் நாங்கள் அது குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழக்கை தொடர்ந்திருக்கின்றோம் அதோடு மட்டுமல்ல ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் இந்த வாக்கு செலுத்தும் எந்திரத்தில் மேன் மேட் ஏரர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இரண்டு பர்சன்ட் வருவதற்கு வாய்ப்பணமே சொல்லு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் வாக்காளர்களில் இரண்டு பர்சன்ட் வரை அலௌட் என்று சொன்னால் அல்லது நடப்பதற்கு வாய்ப்பு என்று சொன்னால் ஏறத்தாழ நாற்பத்தாறாயிரம் வாக்குகள் வரையிலே இதுபோல தவறு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு நாற்பத்தாறாயிரம் வாக்கு என்பது சாதாரண விஷயம் அல்ல நீங்கள் எல்லாம் அறிந்த ஒன்று தான் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருப்பத்தூர் தொகுதியிலே நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் வேணுகோபால் ஏறத்தாழ தாழை இரநூற்றி அறுநூத்தி ஐம்பது ஓட்டு தான் வெற்றி பெற்று ஐந்தாண்டு காலம் எம்பியாகவும் அவர் இருந்தார் அதே போல போன தேர்தலிலே சிதம்பரத்தை எடுத்துக்கொண்டார் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சித் தலைவர் மூவாயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் வெற்றி பெற்றார் ஆக நாற்பத்தாறாயிரம் வாக்கு வரை எரர் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தேர்தல் ஆணையம் சொல்வதை அதற்கு ஒரு ரெக்டிஃபிகேஷன் வேண்டும் அது திருத்தப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் வற்புறுத்தி சொல்லியிருக்கிறோம் ஆனால் அதை குறித்து உரிய பதில் வராத காரணத்தினால் இது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் இல்லை என்று சொன்னால் இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா அந்த ஒவ்வொரு இயந்திரத்திலும் வாக்கு எண்ணுகிற போது கடைசியில் ஒரு வாரம் என்று கொடுவார் செவன்டீன் சி என்று சொல்வார் செவன்டீன் சி என்றால் டோட்டல் ஓட்ஸ் போல்ட் அதாவது வாக்கு ஏஜென்டாக உட்கார்றவர் அவர் டிக் பண்ணியிருப்பார் எல்லா ஏஜென்ட்டுகளும் டிக் பண்ணுவாங்க எவ்வளோ ஓட்டு போலானதுன்னு தெரியும் போல போலான ஓட்டு ஓ ஆயிரம் ஓட்டுக்கு ஒரு பூத் என்றால் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓட்டு அல்லது தொள்ளாயிரத்தி ஐநூறு ஓட்டு போலாகுந்து என்று செவன்டீன் சி ஃபார்மில் இருக்கும் ஆனால் வாக்கு எண்ணுகிற போது ஒரு ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு வித்தியாசம் அப்போ ஏஜென்ட்டுகளுக்குள்ளே பிரச்சனை வரும் டிஃப்ரென்ஸ் இருக்கிறத அதாவது அந்த இவிஎம் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்க்குற போதும் ஏற்கனவே செவன்டீன் சி ஃபார்மில் இருக்கிற நம்பருக்கும் ஏறத்தாழ ஐம்பது வித்தியாசம் வரும் அறுபது வித்தியாசம் வரும் அதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்கிற பதில் ஏற்கனவே அந்த மார்க் ஓட்டிங்கு போனிங்கன்னு சொல்ல ஓட்டு தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மாக் போலிங் அதுக்கு பேர் அதை பண்ணுவாங்க அதில் ஐம்பது பேர்லாம் கழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளலாம் ஆனால் இதுலேயும் பல தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது இதை வந்து இவ்வளோ விஞ்ஞான ரீதியாக வளர்ச்சி இருந்திருக்கனா தேர்ட் ஜென்ரேஷன் ஒன்றை புகுத்துகிற தேர்தல் ஆணையம் இதை ஏன் ரெக்டிஃபை செய்யவில்லை இதனால்தான் தான் கன்னியாகுமரி வரை இந்த ஈவிஎம் மிஷின் மீது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நியாயமான சந்தேகம் வந்திருக்கு இந்த சந்தேகத்தை போக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை உச்ச கூட ஏற்று போடப்பட்ட வழக்கிலே வி விவிபேட்டை நூற்றுக்கு நூறு என்ன வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் ஆனால் அது இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை நாங்கள் போட்டிருக்கிற கிலேயே அதை தான் கேட்டிருக்கிறோம் ஆகவே இது போன்ற டிஸ்கிரிப்பன்சிஸ் இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் முறையாக தேர்தல் நடைபெற்று நியாயமான முடிவுகள் வர வேண்டும் என்று சொன்னால் இதெல்லாம் திருத்தப்படாமல் அது மட்டும் இல்லை மிகப்பெரிய சந்தேகமே இந்த இவிஎம் மிஷின்கள் தயாரிக்கப்படுகின்ற இடத்திலே பிஜேபியை சார்ந்தவர்கள் இதற்காகவே எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் திஸ் பர்பஸ் தேவ் பீன் அப்பாயிண்டட் என்பது மிகப்பெரிய சந்தேகமாக ரெண்டு மூன்று பேர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்திருக்கிறது பிஜேபியை சார்ந்தவர்கள் அந்த நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு எங்கெங்கே இவிஎம் பாக்ஸ்கள் தயாரிக்கிறார்களோ அந்த நிறுவனத்திற்கு பிஜேபியின் சார்பில் உள்ளவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் புகாரிலே இருக்கிறது இதையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு தான் நீதிமன்றத்தை இருக்கிறோம் நீதிமன்றம் இப்பொழுது பல தீர்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறது ஆகவே ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டுமானார்கள் நியாயமான தேர்தல் எங்களுக்கு தேர்தலில் எந்த எப்போ எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை வாக்காளர்கள் சரியாக இருக்கிறார்கள் நூற்றுக்கு நூறு நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம் ஆனால் கள்ளத்தனமாக யாரும் இதில் திருடி கொண்டு போய்விடக்கூடாது இதில் தவறு விடக்கூடாது என்பதற்காக கழகத்துடைய தொண்டர்களும் கூட்டணியில் இருக்கிறவர்களும் இந்த ஈவிஎம் மீது இந்திய ராகுல் காந்தியில் அனைவரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள் எல்லா தலைவர்களும் பேசுகிறார்கள் என்ற ஒரு அச்ச உணர்வு தொண்டர்கள் மத்தியில் இருக்கிறது இதை போக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு அதை போக்காத காரணத்தால் நீதிமன்றத்தை நாடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம் இது இந்த தேர்தலுக்காக மட்டும் இனி வருங்காலங்களிலும் நடைபெறுகிற தேர்தல்கள் முறையாக நடைபெற வேண்டுமானால் திமுக தொடர்ந்த வழக்கு வழிகாட்டியது என்ற ஒரு நிலை ஏற்படுகிற அளவுக்கு எங்களுடைய நிற்பனுவிலே பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம் அது நீதிமன்றத்துடைய முடிவுக்கு வைத்திருக்கிறோம் அதாவது பேலட் யூனிட்டில் கொடுக்குற இன்புட் சிக்னல் பேலட் யூனிட்டில் கொடுக்குற இன்புட் சிக்னல் கண்ட்ரோல் யூனிட்டில் தான் போய் ஃபஸ்ட்டு சேவ் ஆகணும் ஆனால் அதற்கு இடையில் விவிபேட்டை கொண்டு வந்து வைக்கிறதுனால விவிபேட்டில் புதுசாக எஸ்எல்யூன்னு ஒரு யூனிட் வைக்கிறாங்க சிம்பிள் லோடிங் யூனிட் அது ஒரு ஃபோர்த்து மிஷின் விவிபேட்டு கண்ட்ரோல் யூனிட் பேலட் யூனிட் இது மூணுத்தையும் ரேண்டமைசேஷனுக்கு கொடுக்குறாங்க மார்க் போல் தராங்க ஆனால் அந்த எஸ்எல்யுங்கிற சிம்பிள் லோடிங் யூனிட்ங்கிறத வந்து ரேண்டமைசேஷனுக்கும் போகிறது இல்லை அது அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனியை சேர்ந்தவங்க தான் கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க எலெக்ஷனுக்கு ஒரு நாளுக்கு அல்லது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸோ சிக்னல் வந்து ஒரு வாக்காளர் தான் செலுத்துகிற அந்த பேலட் இருந்து டைரெக்டாக கண்ட்ரோல் யூனிட்க்கு போகாமல் விவிபேட்டுங்கிற ஒரு மிஷின் வழியாக உள்ளே போய் அங்கேருந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கு சிக்னல் போகுது அது இயற்கையாக சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடியது இருக்குது அது மட்டும் இல்லை சந்தேகத்துக்கு காரணமே அது தயாரிக்கிற யூனிட்ல ரெண்டு பிஜேபி அப்பாயின்றார்கள் மிகப்பெரிய சந்தேகத்துக்கு காரணம் இல்லை விவி பேட் ரொம்ப நாளாக நடைமுறையில் இருக்குது விவி பேட் வந்து ஜென்ரேஷன் டூ மிஷினில் பார்த்தீங்கன்னா விவி பேட் கடைசியில் இருக்கும் நீங்கள் அமைப்பு செயலாளர் தாக்கல் செய்திருக்க ரிட் மனுவில் இணைக்கப்பட்ட ஆவணங்களை பார்த்தீர்கள் என்றால் அந்த படங்களையும் இணைத்து தான் போடும் ஜென்ரேஷன் டூ மிஷினில் விவிபேட் கடைசியாக இருக்கும் அது வந்து கண்ட்ரோல் யூனிட்டில் என்ன வாக்கு பதிவாச்சோ அதை அது பிரதிபலிக்கும் ஆனால் இப்போ வாக்காளர் செலுத்தக்கூடிய வாக்கு முதல்ல விவிபேட்டில் பிரதிபலித்துவிட்டு விவிபேட்லேருந்து கண்ட்ரோல் யூனிட்ல போயிட்டு ரெக்கார்டாகும் அதுதான் சந்தேகத்துக்கு இருக்கும் சதிவாகுவதை தவறாக செய்வதற்கு நியாயமான சந்தேகம் இருக்கிறது காரணம் பிஜேபியினுடைய ரெண்டு பிரமுகர்கள் இந்த தயாரிக்கப்பட்ட தயாரிப்பு செய்கிற நிறுவனத்தில் தான் இந்த எல்லா சந்தேகத்துக்கும் காரணம் அதோடு மட்டுமல்ல தேர்தல் ஆணையர்களாக அவசர அவசரமாக ரெண்டு பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறதும் உங்களுக்கு நான் தெரிந்தவோக ஆகவே இப்படிப்பட்ட சந்தேகங்களை

இந்த சீக்ரெட் கனெக்ஷனே வேணும் சீக்ரெட் இருந்தாலே சந்தேகம் தாங்க அது உச்ச நீதிமன்றத்திலே நிறைய வழக்குகள் பெண்டிங் இது எல்லாமே இந்த வழக்கு உட்பட எல்லா வழக்குகளுமே தேர்தலை சுதந்திரமாகவும் தன்னிச்சையாகவும் நியாயமாகவும் நடத்தணும் அதற்கு என்னென்னலாம் வழிமுறைகள் இருக்கோ அதை இது போன்ற ரிட் மனுக்கள் மூலமாகவும் ரெப்ரஸன்டேஷன் மூலமாகவும் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு அரசியல் கட்சியோட கடமை அந்த கடமையை தான் அமைப்பு செயலாளர் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் மே எங்களுக்கு வாக்காளர்கள் மேல நம்பிக்கை இருக்கு வாக்காளர் மேல நம்பிக்கை இருக்கு மிஷின் மேலேயும் நம்பிக்கை இருக்கு இடையில புதுசாக ஒன்று வந்துருக்கு அந்த எந்திரத்தில் தயாரிக்கிற பேர் ரெண்டு பேர் பிஜேபியில் வந்து போனதுனால சந்தேகம் ஏற்படுத்தும் அதனால தான் அந்த சந்தேகத்தை போக்குறதுக்கு அவங்க கடமை அதாவது மார்ஜின் கம்மியாக உதாரணமாக நான் சொன்னேன் இப்போ சிதம்பரத்தில் மூவாயிரம் ஓட்டு போகிற முறை ஸ்ரீபர்கள திருப்பத்தூரில் இரநூறு ஓட்டு இந்த மாதிரி மார்ஜின் கம்மியாக வர்ற போது இது டிசில் கவுண்ட் மச் தமிழ்நாட்டு மக்கள் ஸ்ரீ எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை வருங்காலத்தில் சட்டமன்ற தேர்தலும் இந்திய நாட்டு மக்களுக்கு காரணம் என்னன்னா

ரெண்டு சதவீதம் வரை எரர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதாவது எஸ்எல்யூனால இல்லை எல்லா இவிஎம்லையும் அப்படின்னு சொல்றாங்க அதாவது இந்தியா முழுக்க இருக்கிறதுக்கு நாங்கள் நானூற்றி எழுபத்தஞ்சு மிஷின் மட்டும்தான் வெரிஃபை பண்ணோம் அது போதும் அதில் ரெண்டு பர்சன்ட் ஏரர் இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் சொல்லலை எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரீக்வெண்ட்லி ஆக்ஸ் கொஷின்ஸில் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்க பதில் இந்த இந்த தேர்தலுக்கு நாங்கள் வந்து கோர்ட்டில் இருப்பாது கொடுத்து பேசுவது சரியில்லை தாக்கல் செய்திருக்கோம் ஒரே நாளில் கூட திருப்பி சொல்லலாம் ரெண்டு நாளும் சொல்லலாம் டிஃபென்ஸை பார்த்து கோர்ட் அதை போய் நாங்கள் வீக்கனால் கோர்ட் சார் ப்ரேயர்லாம் அப்படி கேட்க முடியாது சார் ப்ரேயர்ன்றது நீதிமன்றத்தில் நாடி இருக்கிறோம் நீதி தடவை நல்ல தீர்ப்பு வழங்கும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற தீர்ப்பு கிடைக்கும்